Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். Yes, India third one day almost தோக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அண்ட் 9 விக்கெட் விழுந்துருச்சு. என்ன சொல்கிறதுன்னே தெரியல. 27 வருஷமாக இந்தியா தோத்ததே கிடையாது ஸ்ரீலங்கா சீரீஸ். ஆமாம், லாஸ்ட் டைம் அவங்க சீரீஸ் தோற்று 1997. கடந்த 27 வருஷமாக ஒன்று ஜெயிச்சிருக்காங்க, எல்லா சீரீஸுமே ஜெயிச்சிருக்காங்க. அது ஒரு டெஸ்ட் மேட்ச், சாரி, ஒரு ஒன் டே சீரீஸ் 3 மேட்சோ 5 மேட்சோ 2 மேட்சோ what ever it is, இது வரைக்கும் தோத்ததே இல்லை. இந்த டோர்னமெண்ட்டில் ஃபஸ்ட்டு இது டை ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியும். செகண்ட் இது 32 ரன்லேயே என்னமோ தோத்தாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி சேனலை கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks சொல்லுவோம், ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் அவ்வளோ வியூஸ் போகலை, இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் தான் எங்களை இன்னும் நடத்த விடுது அந்த சேனல். ரொம்ப ரொம்ப thanks. ஆறு முகன்றவர் சிங்கப்பூர் டாலர் 19.98 சிங்கப்பூர்லேருந்து அனுப்பிச்சிருக்காரு. இது கிட்டத்தட்ட 1200 ரூபாய். Thank you so much அரு முகன். அப்புறம் இன்னொருத்தர் Ramkumar, as usual every time our support பண்ணிகிட்டே இருப்பார். $2 from Oman. Thank you so much Ramkumar and Arumugan. Friends, fans, viewers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது. இந்தியாவில் 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ஜஸ்ட் ரிக்வஸ்ட், சேனல் வச்சுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூபே உங்கள் பேருக்கு பக்கத்தில் ப்ளூ கலரில் ஒரு ஹைலைட் பண்ணி thanks சொல்லுவாங்க. எனிவே, விஷயத்துக்கு போவோம். ஸ்ரீலங்கா மூணாவது டைம் பேட்டிங் எடுத்துக்கிட்டாங்க. டாஸ் ஜெயிச்சு 248 for 7. 3 partnership தான். ஓப்பனிங் ஒன்று 89, செகண்ட் விக்கெட் 82, செவன்த் விக்கெட் 37, அவ்வளோதான். அப்ளைட் பிரேக் இந்தியா 171 for 1லேருந்து 199 for 6, 28 ரனில் 5 விக்கெட் விழுந்துருச்சு ஸ்ரீலங்கா கட கடன்னு. அகைன் செவன்த் விக்கெட் எப்போ பார்த்தாலும் நம்ம தொல்லை பண்ணோம் வெல்லாலகே. நல்ல வேளை இன்னைக்கு வெல்லாலகே சீக்கிரம் அவுட் பண்ணிட்டாங்க. 2 ரன் தான் எடுத்தார். இல்லைன்னா இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் 67, போன மேட்ச்சில் 39. அவர் ஸ்கோர் பண்ணி தொல்லை பண்ணிட்டு இருப்போம். வெல்லாலகே அவுட் பண்ணிட்டோமே, அது வண்டி தான் ஆறுதலான விஷயம் இன்னைக்கு வெல்லாலகே சீக்கிரமாக அவுட் பண்ணது. Seventh wicket again Kamindu Mendis and Kusal Mendis, 2 மெண்டிஸும் சேர்ந்து ஸ்கோர் பண்ணிட்டாங்க. எக்ஸ்ட்ராவாக ஒரு 32 என்னமோ. அதான் I always said play Riyan Parag, விளையாட வைங்க வைங்க வைங்கன்னு அவன் சொல்லி இப்போ தான் கால் விழுந்தது பேருக்கு. ரோஹித் சர்மாக்கெல்லாம் விளையாண்டார். இன்னைக்கு 3 விக்கெட் எடுத்துட்டார். Yes, 3 for 54, might be expensive, but 3 wicket எடுத்துட்டாரு. அவர் மட்டும் அந்த 3 பேர் அவுட் பண்ணலன்னு வச்சுங்களேன். ரயான் பராக், அவிஷ்கா பெர்னாண்டோ அவர் தான் அவுட் பண்ணார், 96 அடிச்சார். அசலங்க அவங்க கேப்டன் வெல்லாலகே 3 பேர் அவுட் பண்ணிட்டார். இல்லைன்னா ஸ்கோர் இன்னும் 275 போயிருக்கும். அவங்களுக்கு 4 பேர் தான் மெயினாக ஸ்கோர் பண்ணது. Avishka Fernando 96, Nissanka 45, Kusal Mendis 59 and Kamindu Mendis 23. இந்த 4 பேர் தான். சிராஜ், அக்சர், வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் ஆளுக்கு ஒரு ஒரு விக்கெட்டு போதும்ட்டாங்க. ரயான் பராக் மட்டும் 3 விக்கெட்டு. அண்ட் குல்தீப் சுந்தர், அக்சர் பட்டேல் வந்து கண்டெய்னிங் ஜாப் நெகட்டிவாக போலிங் போட்ட மாதிரி இருந்தது. கண்டெய்னிங் எதுக்கு கண்டெயின் பண்ணுங்க? Take wicket man, only wicket can reduce the run rate. Wicket எடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குஷால் மெண்டிஸோ அவிஷ்கா பெர்னாண்டோ இவங்க அவுட் பண்ணியிருக்க வேண்டாமா? டாப் கிளாஸ் பவுலரில் அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ்லாம் T20 world கப்பில் விளையாட you don't how to get them out. அவங்க ஸ்கோர் அடிச்சுட்டு போயிட்டாங்க. கண்டெயின் பண்ணி என்ன யூஸ்? 3.8 தான் என் economy rate. No, you should get wicket. Your job is to get wicket. Contain பண்ணுறது இல்லை. அது கண்டெயின் ரோஹித் சர்மா கில்லே கூட bowling போட்டு கண்டெயின் பண்ணுவாங்க.
எனிவே பெத்தட்டிக் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தான் நான் சொல்கிறேன். ஸ்பின்னர் should விளையாண்டாங்க, 4 ஸ்பின்னர் அவுட் பண்ணியிருக்க வேண்டாமா இல்லையா? 199 பர் 6லேருந்து திருப்பி இன்னொரு 50 ரன் பார்ட்னர்ஷிப் கடைசி 4 விக்கெட்னா ரைட். சேஸுக்கு வருவோம். சேஸ் என்ன, ஓப்பனிங் 37, அவ்வளோதான். பார்ட்னர்ஷிப்பை பாருங்கள், 37, அடுத்த wicket 16, third wicket 10, fourth wicket 8, fifth wicket 2, sixth wicket 9, seventh wicket 18, eighth wicket 1. அதுக்கப்புறம் இப்போ நைன்த் விக்கெட் வாஷிங்டன் சுந்தர் மட்டும் 30 ரன் இப்போ அடிச்சார். ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா 35, கில் 6, கோலி 20, ரிஷப் பந்த் வந்தார். 2 பேரை ட்ராப் பண்ணாங்க நீங்கள், KL ராகுல், ஹர்ஷதீப் சிங்கும். அதுக்கு பதில் Riyan Parag and Rishabh Pant. Rishabh Pant 6 run stump out ஆகிறாரு. தெரியும் சுச்சுவேஷன், 2 விக்கெட் விழுந்துருச்சு, stay in play, this is how I பிளேனா world cup வேறு விளையாடிட்டு வந்திருக்கீங்க, ஸ்டம்ப் அவுட் ஆகிட்டார் 6 ரன்ல. ஆமாம், ஸ்ரேயஸ் ஐயர் 8, அக்சர் பட்டேல் 2, ரயான் பராக் 15, சிவம் துபே 9 ரன்னு. இன்றைக்கி சிவம் துபே எட்டாம் நம்பரில் வந்தார். Different different batting position, top 3 மட்டும் தான் லைனாக விளையாண்டது, ரோஹித், கில் அண்ட் கோலி. பாக்கி எல்லாருமே நீ போ நான் போ நீ போ, நம்பர் 4 5 6 இஷ்டத்துக்கும் டூபே, அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர மாற்றி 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 மாற்றிட்டு இருந்தீங்கன்னா என்ன? அந்த top order batsman Riyan Parag, அவருக்கு மேலே அக்சர் பட்டேல் வராரு. போன மேட்சில் ஸ்கோர் பண்ணாருன்னு, பட் இந்த மேட்ச் ஸ்கோர் பண்ண முடியலையே. KL ராகுல் அண்ட் ஹர்ஷதீப் தான் விளையாடல. 27 வருஷத்துக்கு ரெக்கார்டு உடைப்பதுன்னு ஒரு விக்கெட் தான் விழுந்துரும். அண்ட் ரயான் பராக் வந்து ரியலி அவர் போல்ட் ஆகிட்டார் இன்னைக்கு. ஏன்னா இந்த 7 பேட்ஸ்மேனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவுட் ஆன இந்த 9 பிளேயரில் கிட்டத்தட்ட 3 LBW, 3 bolt, ஒரு ஸ்டம்ப்பு. ஆமாம், 7 பேருக்கு செகண்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸே வரல, கண்ணே தெரியலையா பால். ஸ்பெஷலி விராட் கோலி 3 மேட்ச்லேயும் 3 LBW. Shreyas Iyer கண்ணு தெரியல, பாலில் டச் பண்ணவே இல்லை. ஒரு ஃபர்ஸ்ட் மேட்ச் போல்டு நினைக்கிறேன், அடுத்த 2 மேட்ச் LBW LBW. யாருக்குமே ஃபீல்டருக்கு வேலையே கொடுக்கல. இவங்க 2 பேர் தான் விளையாட்டு இருந்தாங்க, கீப்பரு போலர், போல்டு இல்லைன்னா LBW. கோலி மாதிரி ஸ்டேச்சர் 3 LBW என்ன ரோன்னா சரி, ஃபர்ஸ்ட் மேட்ச் டை ஆச்சு, ஓகே ஓகே மன்னிச்சிருவோம். ஏன்னா வேர்ல்டு கப்லாம் விளையாடிருக்காங்க. லாஸ்ட்டாக வேர்ல்டு கப் ODI விளையாடி போன நவம்பர் விளையாண்டது வேர்ல்டு கப் ஃபைனல், 7-8 மாதம் ஆச்சு. அதனால் லீவே கொடுக்கலான்னு பார்த்தா டை நோ ப்ராப்ளம். பண்ணால் ரெண்டாவது மேட்ச் 32 வெள்ளால அகைன் 4 விக்கெட்டு. ஜாஃப்ரி வேண்டர்ஸ் போன மேட்ச் 6 விக்கெட் எடுத்துல அவர் ஒரு 2 விக்கெட்டு. தீக்ஷன் அன்னைக்கு விளையாண்டார் CSK player, அவர் ஒரு 2 விக்கெட் எடுத்து வச்சிருக்கார். 8 விக்கெட்டு ஸ்பின்னர் விழுந்துருச்சு ஆல்ரெடி. ஸோ என்ன இவங்க பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க? கில்லும் போல்டு, செகண்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸை காணும். கோலி அகைன் அண்ட் அகைன் 3 LBW லைனா. Rishabh Pant stumped, see the situation. Shreyas Iyer bowler சொன்ன LBW, bowled, LBW. Axar Patel bowled, Riyan Parag bowled, Dube LBW. கண்ணே தெரியலையா அவளுக்கு? இல்லை போலர்ஸ் போடுற குக்லியோ ஃப்ளிப்பரோ ஆஃப் ஸ்பின்னோ எது, டாஸ் அப் டெலிவரி எது, தூசரா எது, you know no idea. Straighter one எங்கேருந்து வருது ஒன்றுமே தெரியலையா? You can't read from the delivery. கையிலேருந்து ரிலீஸ் பண்ண டெலிவரி பண்ண முடியலையா? உங்களுக்கு முன்னாடி தான் அவங்க பேட்டிங் பண்ணாங்க பார்த்தீங்களா? நம்ம டீம் குவாலிட்டி போலர் அவங்க விளையாடல. அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், வாஷிங்டன் சுந்தர் எல்லாம். நீங்கள் ஏன் இவங்ககிட்ட இப்படி தடுமாறுறாங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. பட் எனிவே ஆதங்கம் நான் சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பெத்தட்டிக் பர்ஃபார்மன்ஸ் கம்பீரோட ஒன் டே இது. அடுத்த ஒன் டே பெரிய சீரீஸு இங்கிலாந்துக்கு எதிராக ஒரு 3 இருக்குது. அப்புறம் சாம்பியன்ஸ் ட்ராஃபி, சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் கிட்டத்தட்ட மினி வேர்ல்டு கப் மாதிரி எல்லா டீமும் வரும். அங்கே போய் என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. T20 நினச்சிட்டாங்க பிறகு இந்தியா. ஏன்னா இப்போ 17 ஓவர்லேயே 101 for 8.
17 ஓவர்லேயே. இது 50 ஓவர் மேட்ச் மேன். இல்லை ரெண்டு செகண்ட் இன்னிங்ஸ் இருக்குன்னு நினச்சிட்டாங்களோ நம்ம தெரியல. செகண்ட் இன்னிங்ஸ்லாம் கிடையாது, ஒரு இன்னிங்ஸ் தான். இப்போ 17 ஓவர் 101 ஃபார் 8. இதோ 138 ஆல் அவுட் ஆகிட்டாங்க. கரெக்டாக 110 ரனில் தோத்துட்டாங்க ஆல் அவுட்டு. வெள்ளலகே 5 விக்கெட் அகைன். வெள்ளலகே ஒன்று பேட்டிங்கில் ஒரு படுத்துறாரு, இல்லைன்னா போலிங்கில் படுத்துறாரு. ஸ்பின்னர்கிட்ட போய் அவுட் ஆகுறீங்க. எல்லாருமே ஸ்பின்னர்கிட்ட தான் அவுட் ஆயிருங்க. 5 wicket Wellalage. Well bowled, where it is due you have to due. ஒவ்வொரு மேட்ச்சில் யாராவது ஒருத்தர் 5 விக்கெட் ஆள். போன மேட்ச்சில் ஜெஃப்ரி வெண்டர்ஸே 6 விக்கெட்டு, இப்போ வெள்ளலாகே 5 விக்கெட்டு ஆல் அவுட். 110 ரனில் தோத்துட்டாங்க. 27 வருஷம் கழிச்சு கௌதம் கம்பீர் வந்திருக்காரு கோச்சு, பிரமாதமான கோச்சுன்னு. ஏன் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்டை ஜெயிக்க வேண்டியதானே? கேகேஆர் ஜெயிச்சாங்களே சார் அப்படிமா, ஜெயிச்சாங்க தான். அதில் Sunil Narine, Philip Salt, Mitchell Starc, Shreyas, Nitish Rana இவங்களும் நவுத்தி விடுங்க, என்ன ஆயிருக்கும்? ஆண்ட்ரூ ரசல்லாம். எனிவே பார்ப்போம். Too early may say also. Rohit Sharma will be disappointed. அவர் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச்லேயே அடிச்சார். இதில் 35 ஹையஸ்ட், அவ்வளோதான். செகண்ட் ஹையஸ்ட் வாஷிங்டன் சுந்தர் 30 என்னமோ. 110 ரனில் தோத்துட்டாங்க. சந்தோஷம் தானே. ஃபர்ஸ்ட் மேட்ச் டை, ரெண்டாவது மேட்ச் 32 ரன்ஸ் அவுட்டு, மூணாவது மேட்ச் இப்போ வந்து 110 ரனில் தோத்துட்டாங்க. பார்ப்போம். அப்பாடா தப்பிச்சோம் பொழிச்சோம், இனிமேல் ஊருக்கு வர வேண்டியது. நல்ல வேளை 5 மேட்ச் சீரீஸாக இல்லை, இல்லைன்னா 5-0 ஆயிருக்கும். கோவம் வருது, அதனால தான் அப்படி சொல்கிறேன். நீங்கள் world beater, world cup final விளாண்டவங்க நீங்கள். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 10 மேட்ச் லைனாக வேர்ல்டு கப் 50 ஓவர் ஜெயிச்சுட்டு ஃபைனல் விளாண்டோம். இப்போ T20 ஜெயிச்சுட்டு வந்தால் சரி, அது ஒன்று ஃபார்மேட் வேறன்னா அதே பிளேயர் தான் இங்கே இருக்காங்க. புதுசாக எந்த பிளேயர் வந்தாங்க? ஆல்மோஸ்ட் சேம் இதே டீம் தான் அங்கே விளையாட்டுச்சு. கேஎல் ராகுல் மட்டும் இல்லை, அவர் எனிவே நீங்கள் ட்ரா பண்ணிட்டீங்க. கில் இல்லை, கில் இருந்தது ஒன்று தான், இல்லாத ஒன்று தான். நீங்கள் 6 ரனில் அவுட் ஆகிட்டாரு. இப்போ ருத்ராஜ் கைக்வாடு, ஜஸ்வாலு எல்லாம், சஞ்சு சாம்சன் ஒரு வாட்டி அவுட் ஆன போது நவுத்திரு, 2 வருஷம் கழிச்சு கூட்டுவா. இவங்கெல்லாம் லைன் அவுட் ஆகிறத பற்றி என்ன சொல்றது? ஸ்ரேயஸ் ஐயர், இந்த mode of dismissal, the way you get out. சரி, அடிக்க போய் பவுண்டரி லைன் லாங் லைன் ஃபண்டாஸ்டிக், அப்பா ஏர்லேயே ஸ்விங் ஆகி பால் உள்ளே வந்தது. ஃபென்டாஸ்டிக் கூகுளி, ஷேன் வார்ன் மாதிரி, முரளிதரன் மாதிரி டாப்பர் என்னால் பண்ண முடியும்னா பரவாயில்ல. இவங்களாம் ஆர்டினரி போலர்ஸ். போன மேட்ச்சில் அசலங்கா 3-4 விக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டாரா, அப்புறம் part time bowlers. Anyway series முடிஞ்சு அவ்வளோதான். கடகடன்னு அப்டேட் பண்ணலாமே அப்டேட் பண்ணிட்டா. பிகேல பற்றி ஒரு நிறைய பேசுகிறோம், பார்க்காத பாருங்க. வருது அடுத்தது ஹார்திக் பாண்டியா மும்பை இந்தியன்ஸ் மே ரிலீஸ்னு ஒரு வீடியோ ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எங்களுக்கு தேவை ஆர்வம். அப்புறம் பார்த்து லைக், கமெண்ட்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you so much.